நான் ஒரு தனிப்பட்ட வேலைக்காக பட்டுக்கோட்டை அருகே உள்ள அதிராம்பட்டினம் வரை சென்றிருந்தேன். வேலை முடிய கொஞ்சம் தாமதமானதால் மதிய உணவிற்காக பட்டுக்கோட்டை நோக்கி வந்தும் கொண்டிருந்தேன். எனது நோக்கமே ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு எனது வீட்டிற்கும் பண்ண வயலுக்கும் செல்வதுதான். நான் பட்டுக்கோட்டையின் கரிகாடு வரும்போது நான் அந்த பெயர் பலகையை கவனித்தேன். ஆனந்த் மெஸ் சைவம். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பசி அதிகமாகவே இருந்தது. சரி, மெஸ் தானே, வீட்டு சாப்பாடு கிடைக்குமே என்று நானும் எனது காரை நிறுத்திவிட்டு சாப்பிடச் சென்றேன். சைவம்தான். சாம்பார், வத்தல் குழம்பு, ரசம் மற்றும் மோர் இவற்றுடன் கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாயுடன் சுத்தமான சைவ உணவு நன்றாகவே இருந்தது. அப்படியே வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட திருப்தியும் எனக்கு. நான் சாப்பிடும்போது ஒன்றை கவனித்தேன். அங்கு பல முதியவர்கள், பிச்சைக்காரர்கள் மெஸ்ஸின் வாசல்படி வந்தவுடனேயே அங்கு சாப்பாடு பரிமாறிக்கொண்டிருந்த முதியவர் ஓடிச் சென்று வந்தவர்களுக்கு பார்சல் செய்து வைத்திருந்த உணவை கொடுத்துவிட்டு வந்தார். இது ஒரு முறையல்ல, சுமார் 10 தடவைக்கும் மேலாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டே இருந்தார். நான் மற்றும் ஒரு சிலர் உள்ளே சாப்பிட்டுக் கொண்டு இருக்கையில் அன்புடனே அதை சாப்பிடுங்கள், இதை சாப்பிடுங்கள் என்று விழுந்து விழுந்தும் அந்த முதியவர் சாப்பிடுவோரை கவனித்தது பாராட்டக்கூடியது. உப்பு மற்றும் சோடா கலக்காத பொன்னி அரிசி சாதம், அன்லிமிட்டெட் மீல்ஸ். நானும் ருசித்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுத்த போதுதான் கவனித்தேன், அன்லிமிட்டெட் ஃபுல் மீல்ஸுக்கு வெறும் 50 ரூபாய் மட்டுமே எடுத்தும் கொண்டார். எனக்கு ஆச்சரியம். அவரிடமே கேட்டேன், ஐயா, எப்படி இது உங்களுக்கு கட்டுப்படியாகும்? இத்தனை சுவையான உணவை வெறும் 50 ரூபாய்க்கு கொடுத்தால் நட்டம் வராதா என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், தம்பி, நான் வியாபார நோக்கத்தில் இந்த மெஸ்ஸை நடத்தவில்லை. பசியுடன் வருபவர்களுக்கு நல்ல உணவை கொடுப்பதே என்னுடைய நோக்கம். காசு இல்லாமல் வரும் எளியவர்களுக்கு, அதாவது பிச்சைக்காரர்களுக்கும் சும்மாவே உணவு கொடுப்பது எனது ஆத்ம திருப்தி என்று என்னை ஆச்சரியப்பட வைத்து விட்டார் அந்த முதியவர். அவருடைய பெயர் ஐயா தெய்வ சகாயம். அந்த முதியவரை பாராட்ட வார்த்தை இல்லாமல் கையெடுத்து கும்பிட்டு விட்டும் வந்தேன். அந்த மெஸ் பட்டுக்கோட்டையிலிருந்து அதிராம்பட்டினம் ரோட்டில் கரிகாடு பிரியா மருத்துவமனைக்கு எதிர்ப்புறம் உள்ளது. நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் பரவாயில்லை, ஒருமுறை அந்த முதியவரை பாராட்டுவதற்காகவாது அங்கு சென்று வாருங்கள். அந்த முதியவர் தெய்வ சகாயம் அப்போது என் கண்ணிற்கு தெய்வமாகவே காட்சியும் அளித்தார். இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கும் அவர் தெய்வமாகவே காட்சி அளித்தாருன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த முதியவரான தெய்வ சகாயத்தை பற்றிய அவருடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.